ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் ஒன்று தான் ரெடி பண்ண போகிறோம். அப்படி என்ன ஹேர் ஆயில் தானே கேட்குறீங்க? செம்பருத்தி ஹேர் ஆயில் தாங்க ரெடி பண்ண போகிறோம். இது அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு நம்ம ஹேருக்கு வந்து நல்ல ஒரு ஷைனிங்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்கான முடியும் கொடுக்கும். இதில் வந்து நான் வந்து என்ன கலந்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, 2 ஆயில் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். அப்படி என்ன ஆயில்னு பார்த்தீங்கன்னா, செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குது. அதே மாதிரி செக்கில் ஆட்டின கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெய் சேர்க்கும் போது நம்ம ஹேருக்கு வந்து நல்ல ஒரு ஊட்டச்சத்து கிடைக்கும் உங்களுக்கு. இந்த கடுகு எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இழந்த முடிகளையும் திருப்பி பெற முடியும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இறந்து போன செல் இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடும். ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல புது முடியை வந்து நம்மளுக்கு வளர வைக்கும். அதுக்கு தான் இந்த கடுகு எண்ணெயை நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ வந்து எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து செம்பருத்தி பூ சேர்த்துருக்கேன். எனக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி பூ கிடைக்கல. உங்களுக்கு கிடைச்சுன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நாட்டு மருந்து கடையில் காஞ்ச ஒரிஜினல் செம்பருத்தி தான் வாங்கியிருக்கிறேன். ஸோ அடுக்காக உள்ள பூவை நம்ம வாங்கக்கூடாது, அதில் வந்து எந்த யூஸும் கிடையாது. ஒத்தடுக்கு செம்பருத்தியில் தான் நம்மளுக்கு எல்லா மருத்துவ குணங்களும் இருக்குது. இப்போ நான் வந்து அதை சேர்த்துருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா வேம்பாலம் பட்டையும் சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி ரோஸ்மேரியும் சேர்த்துருக்கேன். ரோஸ்மேரியும் பார்க்கும்போது நம்ம ஹேருக்கு வந்து நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும். அதே மாதிரி முடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். நல்ல ஒரு நீளமான வளர்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் சேர்த்து நம்ம சேர்க்கும் போது நம்ம ஹேருக்கு ஒரு நல்ல ஊட்டச்சத்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்தோடனே பாருங்கள், அப்படியே நொர நொறையாக வரும் நம்மளுக்கு. ஏன்னா செம்பருத்தியோட மருத்துவ குணமே பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காகவும் நல்லா ஷாம்பு நிறம் கொண்ட மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. அதனால அந்த செம்பருத்தி இதெல்லாம் சேர்க்கும் போது கொஞ்சம் நொர மாதிரியே வரும் நம்மளுக்கு. அதே மாதிரி எண்ணெய் வந்து நல்லா வாசமாகவும் இருக்கும் உங்களுக்கு. எங்களுக்கு மற்றது எண்ணெய் இதெல்லாம் வந்து அதாவது பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நெல்லிக்காய் இதெல்லாம் போடுறனால சளி பிடிக்கும் அப்படிம்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி செம்பருத்தி ஹேர் ஆயில் வந்து ட்ரை பண்ணால் இது வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுவோம். அதுவுமே அடுப்பு வந்து மீடியமாக தான் வச்சுருக்கணும், ரொம்ப ஹெவியாக வச்சுருக்கக்கூடாது. ரொம்ப ஹெவியாக வைக்கும்போது நம்ம போட்டிருக்க பொருள் எல்லாமே வந்து கருகிற நிலைமைக்கு வந்துடும். அதனால கொஞ்சம் அடுப்பை மீடியமாக வச்சு நம்ம அதில் கொதிக்க விடும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நறுமணம் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ நல்ல ஸ்டேஜில் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நொற பொங்கி வர ஸ்டேஜில் நம்ம வந்து இதை வந்து இப்போ பாருங்கள், நல்லா ஒன்று சேர்ந்து எல்லாமே நொற பொங்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம தீ வந்து மீடியமாக தான் வச்சுருக்கோம். வச்சுருக்கும் போதே இந்த ஸ்டேஜ் இது நல்லா வந்து இது வந்து பொங்கி வரும். அப்போ தான் வந்து அந்த செம்பருத்தியில் உள்ள அந்த ஊட்டச்சத்து எல்லாமே நம்மளுக்கு வந்து அப்படியே இறங்கும் நம்ம போட்டிருக்க பொருளோடைய ஊட்டச்சத்து எல்லாமே. ஸோ இப்போ இது வந்து நல்லா வந்து ஒரு இந்த மாதிரி வர ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா 2லேருந்து ஒரு 8 நிமிஷம் நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் இது கூட வந்து நான் கொஞ்சமாக வந்து வெட்டி வேரும் சேர்த்துருக்கேன். வெட்டி வேர் சேர்க்கும் போது முடிக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம தலையில் வந்து பார்த்திங்கன்னா பொடுகு பிரச்சனை எதாவது இருக்கும்போது அதையும் வந்து இது சரி செய்யும். நல்ல வாசனையாகவும் இருக்கும் உங்களுக்கு. அதுக்காகத்தான் நான் வந்து வெட்டி வேரும் கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை வெட்டி வேர் சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து ஃபுல்லாக நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த எண்ணெய் நல்லா ஜில்லுன்னு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பாட்டில்லையோ இல்லை பிளாஸ்டிக் டப்பாலையோ ஏதோ ஒன்று நீங்கள் எண்ணெய் டப்பாலையோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து இப்படி ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம தினமும் எப்படி ஆயில் யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு பொதுவாக இந்த செம்பருத்தி எண்ணெயும் நம்ம யூஸ் பண்ணிட்டு வர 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 நம்ம ஹேர் வந்து கொட்டுறது வந்து ஸ்டாப் ஆகும். நல்ல ஒரு ஹேர் வந்து சூப்பராக வளர்கிறதுக்கும் நல்ல ஒரு ஊட்டச்சத்தாகவும் இந்த செம்பருத்தி ஹேர் ஆயில் வந்து யூஸ் ஆகும் உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து இதை தேய்ச்சிட்டு ரெகுலராக தேய்ச்சிட்டு தலை குளிக்க போகும்போது நல்லா குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நல்லா தேய்ச்சி நல்லா ஊற வச்சுட்டு போய் நல்லா குளிச்சுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ முடி வந்து நல்லா ஷைனிங்காகவும் அவ்வளோ லுக்காகவும் இருக்கும் உங்களுக்கு. ஒரு கண்டிஷ்னர் போட நம்ம தேவையே இல்லை. இந்த எண்ணெய் ஒன்று மட்டும் போதும், நம்ம ஹேர் வந்து அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் இருக்குதுன்னு, கலரே வந்து நல்லா மாறிடுச்சு. இன்னமும் இந்த பொருள் நல்லா ஆற ஆற வர நம்மளுக்கு இன்னமும் வந்து கலர் மாற ஆரம்பிக்கும். ஸோ இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இது நல்லா வந்து ஆற விட்டுருவோம். ஆற விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த செம்பருத்தி ஹேர் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா 3 மாதத்துலேருந்து 4 மாதம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். வாசனையும் வந்து நல்லா கம கமன்னு வருது. நம்ம அந்த போட்டிருக்க வெட்டி வேர் இதெல்லாம் சேர்த்து அந்த வாசனை வரும்போது சூப்பராக இருக்குது உங்களுக்கு. இதை எப்படி நம்ம இது பண்ணி ஆற விட்டுருவோம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எண்ணெய் வந்து எந்த கலராக இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். இப்போ ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் பாட்டிலை ஸ்டோர் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்கள், நம்ம செம்பருத்தி ஹேர் ஆயில் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோ ஒரு இதாக இருக்குது நம்மளுக்கு பார்க்குறதுக்கே. அதே மாதிரி நறுமணம் வந்து சூப்பராக இருக்குது. இந்த செம்பருத்தி ஹேர் ஆயில் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள்.
அவ்வளோ சூப்பராக இருக்கும் எண்ணெய். இதை தேய்ச்சி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும். இது வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியல நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.